ஏர் லாக். சமீபத்தில் குஜராத்தில் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு Air India Boeing seven eight seven அப்படிங்கிற ஒரு விமானம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட பயணத்தை துவங்குச்சு. அந்த விமானம் கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே மெகானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அது வந்து கீழே விழுந்து எரிந்து சுக்குநூறாக உடைஞ்சதை நம்ம பார்த்தோம். எதனால் அந்த விமானம் இப்படி விபத்துக்குள்ளாச்சு? அதுக்கு முக்கியமான காரணமாக முதல்ல சொல்லப்பட்டது எல்லாம் என்னன்னா, பறவை வந்து மோதிட்டு அப்படின்னாங்க. அந்த விமானத்துறையில உள்ளவங்க நிபுணர்கள் யாருமே இதை ஒரு காரணமாக முதல்ல ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எதனால இந்த விமானம் வந்து நொறுங்கியிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏர் லாக் அப்படிங்கிற வார்த்தை வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது. அது என்ன ஏர் லாக் அப்படின்னா, பெட்ரோல் டேங்க்லேருந்து அந்த பெட்ரோல் இயந்திரத்துக்கு போகக்கூடிய அந்த பாதையில ஒரு வெற்றிடமான காற்று உருவாகி இருக்கும். அந்த காற்று இந்த எரிபொருள் அந்த இயந்திரத்துக்குள்ள போக முடியாம தடுத்துட்டு அதனால விமானம் சரியாக இயங்க முடியல, அதனாலதான் இந்த விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏர் லாக் இது ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய ஒன்று, அதனாலதான் இது நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, இது எதனால வந்துச்சுன்னா, விமானி அவருடைய இருக்கையில ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுனால தான் இது நடந்துச்சு. அவருடைய இருக்கை வந்து பின் இருக்கை பின்னோக்கி போனதாகவும் அவரால் அந்த நேரத்தை சரியாக அதை இழுக்க முடியல அப்படின்னாலையும் ரெண்டு இயந்திரங்கள்லையும் இந்த ஏர்லாக் வந்து ஏற்பட்டிருக்கு, அதனால தான் வந்து இந்த விமானம் இந்த விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுல இன்னொரு விஷயம் தெரியாத ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த விமானங்கள்ல வந்து கடைசி நேரம் வரைக்கும் நம்ம ஏற முடியாது. ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பயணிகளை வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த வருகை பதிவேடு, பயணிகளினுடைய வருகை, அந்த இதுல எல்லாம் ஏதோ சில குழப்பங்கள் அன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. அதை ஆய்வு செய்து ஒரு மூன்று பேர் மேல நடவடிக்கை எடுத்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து யோசிச்சு பார்த்து சில கருத்துக்களை சிலர் முன் வைக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஒரு விமானம் பறக்கிறதுக்கு முன்னாடியே அதுல எத்தனை வந்து பயணிகளினுடைய பொருட்கள் இருக்கு, லக்கேஜ் எவ்வளோ இருக்கு, அதோட வெயிட் எவ்வளவு, பயணிகள் ஒவ்வொருத்தரும் ஏறினதுக்கு அப்புறம் விமானத்தினுடைய எடை எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் சரியா கணிச்சதுக்கு அப்புறம் தான் அது எத்தனை டிகிரி கோணத்துல அது கிளம்பணும், எத்தனை மணி கிலோமீட்டர் வேகத்துல அது போகணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு செய்யப்படும். அந்த தகவல் விமானிக்கு சொன்னதுக்கு பிறகுதான் அவர் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த விமானத்தை வந்து ஆப்ரேட் பண்ணுவார். அப்ப இந்த தகவல்களை எல்லாம் தெரிவிக்கக்கூடிய அந்த விமான நிறுவனத்தில் உள்ள அந்த உலக அளவிலே புகழ்பெற்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் இந்தியாவில் இன்னும் சில விமான நிலையங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த பெரிய நிறுவனம், அதற்கான டெண்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னும் ஒரு ஏழு ஆண்டு காலம் வரைக்கும் இருக்கு. அப்படி இருந்தும் கூட அந்த நிறுவனத்தினுடைய சேவையை நிறுத்தி விட்டு அந்த நிறுவனத்தை இந்தியாவில் உள்ள எல்லா விமான நிலையத்திலிருந்தும் அதனுடைய பணியை வெளியேற்றம் பண்றாங்க. எதுக்காக அதை பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நிறுவனம் துருக்கியை சார்ந்த ஒரு நிறுவனம். சமீபத்தில் பகல்காமில் பைசரன் வெளியில பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவில் உள்ள இந்தியர்கள் மீதும் சுற்றுலா பயணிகள் மீதும் நம்ம நாட்டுக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி கொன்றதை நம்ம உணர்ந்திருப்போம், தெரிஞ்சிருப்போம். அப்போ அந்த நாட்டுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேசப்பற்றோட அந்த நாடு தொடர்புடைய விமானத்தை சரி செய்யக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை வெளியேற்றி இந்தியாவில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு அதை கொடுக்குறாங்க. அப்போது அந்த பணியில ஒரு முன் அனுபவம் குறைவின் காரணமாகவோ அல்லது அந்த எடை வந்து சரிபார்ப்பதில் வந்து ஒரு குளறுபடி ஏற்பட்டு அதனால் இந்த விபத்து நேர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து வந்து முன்வைக்கிறாங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.